அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹூ. கண்ணியத்திற்குரியவர்களே, கோபம் குறித்து நபி அவர்களுடைய அறிவுரை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு நபித்தோழர் வருகிறார். அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு அவுசினி, எனக்கு வசியத்து செய்யுங்கள், அறிவுரை சொல்லுங்கள் என்று கேட்டார்கள். அப்போது நபி அவர்கள் சொன்னார், லா தக்லப், நீ கோபம் கொள்ளாதே என்று சொன்னார். ஃபரத்தத மிராரன், அந்த மனிதர் திரும்ப திரும்ப கேட்ட, மேலே ஏதாவது சொல்லுங்கள், வேற ஏதாவது சொல்லுங்கள், வேற ஏதாவது. அப்போது நபி அவர்கள் மீண்டும் மீண்டும் அவருக்கு சொன்னார்கள், லா தக்லப் என்று தான் சொன்னார்கள், நீ கோபம் கொள்ளாதே என்று சொன்னார். காரணம் என்ன தெரியுமா? இந்த கோபம் வரும் பொழுது ஒரு மனிதனுக்கு அவனுடைய உடல் உறுப்புகள் எல்லாமே உணர்ச்சி வசப்பட்டு கோபத்தில் கொப்பளிக்கக்கூடியதாக இருக்கும். அந்த நேரத்தில் எந்த உறுப்பின் அந்த கோபத்தினுடைய வீரியமானது உணர்ச்சி வசப்படுதல் அதிகமாகி விடுகிறதோ அதன் மூலியமாக ரியாக்ஷன் வெளிப்பட்டுவிடும். சிலருக்கு நாவின் மூலியமாக, சிலருக்கு கை, எடுத்தெடுப்பில் கை தான் என்ன செய்யும், நீளும் என்று சொல்லுவார்கள். சிலருக்கு காலால் உதைக்கிறது, எதாக இருந்தாலும் உடைக்கிறது. இது மாதிரியான செயல்பாடுகள் இந்த கோபத்தினால் இருக்கிறதுனால தான் நபி அவர்கள் சொன்னார்கள், கோபம் என்பது அறவே ஒரு இறை நம்பிக்கையாளர்கள் இருக்கக்கூடாது. அந்த கோபம் உண்மைக்காக, சத்தியத்திற்காக, நியாயத்திற்காக, தர்ம தர்மத்திற்காக இருக்க வேண்டுமே தவிர கோபம் என்பது ஷைத்தானுடைய பண்பு. அவன் நம்மை நரகிற்கு அதன் மூலியமாக நம்மை இழுத்து செல்ல நாடுகிறான். நன்மை செய்வதிலிருந்து நம்மளை தூரமாக்க நினைக்கிறான். பொறுமை, அமைதி என்பது புகழுக்குரிய பண்பாகும். அதிகமாக கோபப்படுபவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் அதிகமாக கை செய்தப்படுவார்கள். கோபம் வரும் பொழுதெல்லாம் அவுது பில்லாஹி மின ஷைத்தானி ரஜீம் என்று சொல்லி நபி அவர்கள் நமக்கு சொல்லுகின்றார். அதை மீறி நம்மளால் கோபத்தை என பீரிட்டு வருகிறது என்று சொன்னால் அந்த இடத்தை விட்டு நகண்டு செல்வதுதான் நமக்கு உசிதம் என்பதையும் ஹதீசுகளிலிருந்து நாம் பாடமாக பெற்றுக்கொள்கிறோம். ஆக அன்பானவர்களே, கோபமின்றி கோபுரத்தை கட்டி அமைக்க முடியாது. கோபத்தால் எந்த ஒரு காரியத்தை சாதித்து விட முடியாது. கோபம் இல்லாமல் அமைதியின் மூலியமாக அனைத்து உலகையும் நம் கைக்குள்ளால் அடக்கிவிட முடியும் என்பதை உணர்ந்து செயல்படுவோமாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.